அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். காலபுருஷனுக்கு 10வது வீட்டில் மாத கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். மகர சங்கராந்தி தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். சூரிய பகவான் மேசம் சிம்ம ராசியில் பலம் பெறுவதை விட மகர ராசியில் அமர்வதே மிக அதிபலம் என்று சொல்லப்பட்டுள்ளது. தை மாத கோச்சார கிரக நிலைகளை காண்போம். மேச ராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, மகர ராசியில் 29 நாட்களும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிகம் தனுசு மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கும்பராசியிலிருந்து இந்த தை மாதம் தொடங்குகிறது. 9 நவகிரகங்கள் மூலம் பொது பலனாக 9 நவகிரகங்கள் மூலம் பொது பலனாக துளாராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் நம்முடைய சேனலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் தை மாதம் 4ஆம் தேதி வரை 2ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். லட்சுமி கடாட்சம், பணப்பிரச்சனை தீரும். ஆடை ஆபரணம், நகை, நல்ல வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணப்பிரச்சனை தீரும். தை மாதம் 4ஆம் தேதி 3ஆம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து குரு பார்வை பெறுகிறார். துளாராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதலித்து கொண்டிருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா தை மாதமே கூட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 3ஆம் வீட்டிலே செவ்வாய் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து குருபகவான் பாரி செய்யும் பொழுது முயற்சியால் தன லாபம், முயற்சித்த விஷயங்கள், எடுத்த காரியங்கள் துளாராசி என்பவர்கள் உடனுக்குடன் வெற்றி பெறலாம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கலத்தரத்திற்கும் அதிபதியான செவ்வாய் தை மாதம் 22ஆம் தேதி வரை மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் பார்வை பெறும்போது துளாராசி என்பவர்கள் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் தீரும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னிய மேலோங்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழி நன்மை உண்டு. யாராவது ஒருவர் உங்களை கை கொடுத்து மேலே தூக்கி விடுவார்கள். உதவி செய்வதற்கு ஆள் உண்டு. தை மாதம் 29 நாட்களும் பாதகாதிபதி சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். துலா ராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். வீடு, மனை, நிலம், தாயார், வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வது உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு நோய் தொந்தரவுகள், சளி, காய்ச்சல், இருமல், உஷ்ணம் சார்ந்த நோய் தொந்தரவுகளும் துலா ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். 4ஆம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது துலாம் ராசி அன்பர்கள் சிவனே துணை, கம்முன்னு இருங்க. யாருக்கிட்டையும் எதுக்கும் நீங்கள் கோவப்படாதீங்க, சண்டைக்கு போகாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தாலே தை மாதம் எந்த பிரச்சனையும் வராது. நீங்களா முன்னின்று யாரையாவது பகைத்தீர்கள் என்றால் சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். தை மாதம் கம்முன்னு சிவனேன்னு இருப்பது, யாரிடமும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது துளாராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வையால் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்வை செய்கிறார். போட்டி பந்தய தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். விளையாட்டு போட்டிகளில் பரிசு வாங்குவீர்கள். பதக்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் காட்டுகிறது. மூன்றாம் வீட்டிலே சுக்கிரன், புதன், செவ்வாய் 3 கிரகங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் வெள்ளாமை பயிர் நன்றாக மகசூல் கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்களை பறித்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் நல்ல விலை கிடைக்கும். பூ வியாபாரம் மிக அமோகமாக லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இன்னொரு 6 ஆண்டு காலத்திற்கு துளாராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல. குலதெய்வ அருள் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் மலரும். அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, ஐந்தாம் வீட்டின் அதிபதி திசையோ புத்தியோ நடக்கும்போது தான் ஒரு மனிதன் வெளி உலகத்தில் அறிமுகம் ஆவார்கள். வெளியுலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். துளாராசிக்கு கோச்சாரத்தில் ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெறும்போது உங்கள் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் மற்றவர்களுடைய கண்ணை உறுத்தும். நீங்கள் யாரும் அறியாத, புரியாத, தெரியாத விஷயங்களை செய்து உலக புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. நடிகர், நடிகை, பாடலாசிரியர், கதை எழுதி கொண்டிருப்பவர்கள் ஜொலிக்கும் அமைப்பும் துளாராசி அன்பர்களுக்கு. ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து உங்கள் கற்பனை திறனை உலகறிய செய்வார். ஆறாம் வீட்டிலே ராகு, பகை ஒடுங்கும், நோய் அகலும், வழக்கு வெள்ளங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரும். நல்ல வேலை கிடைக்கும், கை நிறையா பணம் சம்பாதிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். ஆறாம் இடத்தில் ராகு இருக்கும் வரை இன்னொரு 18 மாத காலம் துளாராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல. திடீர்னு நீங்கள் இருக்கக்கூடிய நிலையை விட்டு 10 மடங்கு உயரலாம், நல்ல முன்னேற்றம் அடையலாம். கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டில் ராகுபவன் வருவது அதிர்ஷ்டங்கள் பல. ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். தை, மாசி, பங்குனி, சித்திரை இன்னொரு 4 மாத காலம் துளாராசி என்பவர்களுக்கு கோடான கோடி பணத்தை அள்ளி கொடுக்கப் போகிறார் குருபகவான். துளாராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாம் வீட்டிலே தை மாதம் 22ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் சுக்கிரன் புதனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது முயற்சி செய்யுங்க, முடியாத காரியங்களையும் முடித்து காட்டக்கூடிய வாய்ப்பு துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. 12வது வீட்டில் கேது. கோச்சாரத்தில் 12வது வீட்டில் கேது போன வருவது கடந்த 1.5 வருடமாக உங்கள் தலையில் ஒரு 150 கிலோ வெயிட்டை வச்சு தினந்தோறும் சுமந்து கொண்டிருந்தீர்கள். அந்த சுமை கீழே இறங்கும். விரயச்செலவு, தண்டச்செலவு, தேவையில்லாத குழப்பங்கள் நீங்குகிறது. 12ஆம் வீட்டில் கேதுபவன் அமர்ந்து விரய நாசத்தை செய்கிறார். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். வேதனையிலும் சோதனையிலும் துளாராசி என்பதை விட்டு ஓடுகிறது. மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் தை மாதம் 22ஆம் தேதி நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். நில புல அசையா சொத்துக்களில், வண்டி வாகனங்களில் சில விரயச் செலவுகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. ராகு பகவான் பார்வையில் சூரியன், செவ்வாய், புதன், ராகு தை மாதம் பிற்பாதி வருகிறார்கள். ஒரு சிலருக்கு அரசு வேலை கிடைக்கலாம். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாற்றம், தன்னுடைய வீட்டை விட்டு உள்ளூரை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையம் துளாராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் தை மாதம் பிற்பாதி ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் முயற்சி செய்யுங்க. ராகு பகவான் பார்வையில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் வீட்டிலே செவ்வாய் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது துளாராசி என்பர்கள் வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் பேசாதீங்க. குடும்பத்திலும் சரி, வெளியிடங்களிலும் சரி, பஜாரில் பேசினாலும் சரி, பொது இடங்களில் பேசினாலும் சரி, நீங்கள் போய் பஞ்சாயத்தில் நின்று பேசினாலும் சரி, உங்கள் பேச்சை யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா நான்காம் வீட்டில் செவ்வாய் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பகை தானாக தேடி வந்துடும். அதனால் சிவனே துணை என்று கம்முன்னு இருங்க. இந்த தை மாதம் மற்றவர்கள் கேள்வி கேட்கும் முன் நீங்கள் பதில் சொல்லாதீர்கள். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து பேசுவது துளாராசி என்பவர்களுக்கு இந்த தை மாத கோச்சார கிரகநிலைகள் காட்டுகிறது. மற்றபடி குருபலம் இருக்கிறது. கோடி பிரச்சனைகள் வந்தாலும் நிவர்த்தியாகும். துளாராசி என்பவர்களுக்கு பண பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். உங்களுக்கு வந்து எல்லா பக்கத்திலும் கதவு திறந்து தான் இருக்கிறது. நீங்கள் வந்து முன்னேறி போயிட்டே இருக்கலாம். உங்கள் பேச்சால் தடை காட்டுகிறது. பேச்சில் வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.